விரும்புகிறான் தன் அடியார்கள் தனக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லா அல் குரானிலே இந்த நன்றி செலுத்துதல் என்ற வார்த்தையை பலமுறை பயன்படுத்துகிறான் நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களுக்கு நன்றியிலே இருக்கக்கூடிய அடியார்களை அல்லா சுபான தண்டிப்பதில்லை என்று சொல்லுகிறான் அல்லாஹ் கூறுகிறான் மா ஏன் உங்களை வேதனை செய்ய போகிறான் உங்களை வேதனை செய்வதில் அல்லாவிற்கு என்ன கிடைத்து விட போகிறது இன் நீங்கள் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்தி கொண்ட அடியாகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம்

அல்லா உங்களுக்கு ஹலாலாக்கி கொடுத்த சிறந்த உணவை உட்கொள்ளுங்கள் அல்லாவிற்கு அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள் அல்லா எதிர்பார்க்கிறான் இதை நன்றி செலுத்தக்கூடிய தன்மையை மேலும் சொல்கிறான் பாருங்கள் وكذلك فتنا بعضهم ببعض ليقولوا أهؤلاء من الله عليهم من بيننا أليس الله بأعلم أعلم بالشاكرين سبحان الله الله أرياً برب الله ترين كل برب تن أديار يا تناك نندري ولا أديار خلاها யார் தனக்கு நன்றி கட்டவர்களாக வாழ்கிறார்கள் என்பதை அல்லாஹ் அறிந்து கொள்ள விரும்புகிறான் பணக்காரர்களையும் ஆக்கியிருக்கிறான் அதனால் தான் அல்லாஹ் குருடர்களையும் ஆக்கியிருக்கிறான் பார்வை உள்ளவர்களையும் ஆக்கியிருக்கிறான் அதனால் தான் அல்லாஹ் பேசக்கூடியவர்களையும் ஆக்கியிருக்கிறான் ஊமைகளையும் அல்ல ஆக்கியிருக்கிறான் அதனால் தான் ஆக்கி இருக்கிறான் நடக்க சக்தி உள்ளவர்களையும் அல்லாஹ் ஆக்கி இருக்கிறான் எதற்கு என்று ஏற்றத்தாழ்வு அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் அவர்களிடம் இருந்து அவர்கள் இந்த நேமத்தை கொண்டு எனக்கு நன்றி செலுத்துகிறார்களா இல்லையா சுகாநல்லஹிரம் அல்லாஹ் சொல்லுகிறான் இம்மா ஹதை இனா இம்மா ஷகிரம் ஒ இம்மாவுக்கு போறான் அல்லாஹ் நேர்வழியை காட்டுகிறான் மக்களுக்கு நேர்வழியை காட்டிகிறான் சிலர் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த கூடியவர்களாக மாறுகிறார்கள் சிலர் அல்லாஹ்வை மறுத்த காஃபிர்களாக மாறுகிறார்கள் என்ன அல்லாஹ் பயன்படுத்துகிறான் இங்கே நன்றி செலுத்த கூடியவர்கள் என்றும் காஃபிர்கள் என்றும் அல்லாஹ் பிரிக்கிறார் அப்படி என்றால் நன்றி செலுத்தாமல் அல்லாஹுடைய நிம்மத்தை மறுத்து வாழ்பவர்கள் மறந்து வாழ்வவர்கள் சுப்ஹானல்லாஹி ரபில் ஆலமீன் சொல்லுகிறான் பாருங்கள் பாருங்கள் அவனுடைய கோபத்தை அல்லா வெளிப்படுத்துகிறான் பாருங்கள் அவன் அடியார்கள் அவனுக்கு மாறு செய்யும் பொழுது இன் நீங்கள் அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருகொடைகளுக்கு மாறுபட்டு நடந்தால் நீங்கள் அல்லாஹுவை மறுத்த காபிர்களாக மாறிவிட்டால் இன்னல்லாஹ வலியுடன் அல்லாஹ் உங்களை விட்டு தேவையற்றவன் அல்லாஹ் உங்களை விட்டு தேவையற்றவன் ஏன் நீங்கள் காப்பீர்களாக மாறினால் அல்லாஹிற்கென்ன நீங்கள் முஸ்லிம்களாக மாறினால் அல்லாஹிற்கென்ன அல்லாஹ்வுடைய தூதசுல் அல்லாஹ் வலைவர் செல்லம் சொன்னார்கள் அல்லாஹுவின் அந்த உள்ளமையை பற்றி வல்லமைகளை பற்றி சொன்னார்கள் இந்த பூமி இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் ஜின்கள் எல்லோரும் அல்லாவிற்கு கட்டுப்பட்ட ஈமான் உள்ளவர்களாக மாறிவிட்டால் எல்லா முஸ்லீமாற மாறியாச்சு எல்லா எல்லா முத்தின மாறியாச்சு மாறினாலும் அல்லாஹ்வுடைய ஆட்சியில் அது எதையும் குறைக்காது மேலும் அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் அதிகப்படுத்தாது இந்த பூமி வானங்களில் உள்ள மனிதர்கள் ஜிங்கள் எல்லோரும் அல்லாவை மறுத்த காஃபிர்களாக மாறிவிட்டாலும் அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் குறைக்காது உனக்கு வேண்டும் என்றால் அல்லாவை மறுத்த காப்பிர்கள் மீது அல்லாஹ் கோபத்தை வெளிப்படுத்துகிறான் அல்லாஹிற்கு நன்றியுள்ள அடியார்கள் மீது அல்லாஹ் தன்னுடைய பொருத்தத்தை வெளிப்படுத்துகிறான் சுஹா அல்லாஹ் ஆலமீன் அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள் ஏன் அல்லாஹ் இதை எதிர்பார்க்கிறான் என்றால் மை யஷ் குர் ஃப இன்னமா யஷ் குருலி நஃப்சிகி உமன் கஃப் அ நீ நன்றி செலுத்தினால் யாருக்கு யாருக்கு நன்றி செலுத்துகிறாய் மை யஷ்குர் ஃப இன்னமா யஷ்குரு லி நஃப்சிஹி உனக்கு நீனே நன்றி செலுத்திக் கொள்கிறாய் அல்லாஹிற்கு அந்த நன்றி நீ கொடுத்ததை எதிர்பார்த்து எதிர்பார்க்கக்கூடிய தன்மை அல்லாவிற்கு கிடையாது மனிதனுக்கு வேண்டுமானால் இருக்கலாம் கொடுத்ததைக் கொண்டு ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை மனிதனிடத்தில் இருக்கும் அல்லாஹ் எதையும் நாடாமல் எதையும் விரும்பாமல் எதையும் எதிர்பார்க்காமல்தான் இந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் அழுக்கொடைகளை கொடுக்கிறான் அல்லாஹ் இவனுக்கு கண்ணை கொடுத்ததைக் கொண்டு அல்லாஹிற்கு இவன் நன்றி செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை இவன் இந்த கண்ணை கொண்டு நேரான வழியில் நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் புரிகிறதா நான் சொல்லுவது புரிகிறதா அல்லாஹிற்கு அது தேவையில்லை நன்றாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அழுக்கொடைகளிடம் இருந்து எதையும் எதிர்பார்க்கவில்லை ஒன்றை மட்டும் எதிர்பார்க்கிறான் உங்களுடைய அன்பை ஆதரவை அல்லா எதிர்பார்க்கிறான் மீது அல்லாஹ் யார் தன்னை நேசிக்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் தன் நேசத்தை பொழுகிறான் என்ன தெரியுமா அல்லாஹ் சொல்லுகிறான் நிலைமை என்ன தெரியுமா ஆனால் மனிதர்களில் பெரும்பாலானோர் அல்லாவிற்கு நன்றியுள்ள அடியார்களாக இருப்பதில்லை யாருடைய வாக்கு அபுல் ஆலமின் சொல்லுகிறான் சுபான் அல்லாஹி அல்லா சொல்லுகிறான் அவனது இந்த வானம் பூமிகளுக்கு நான் சில அருக்கொடைகளை சில பொறுப்புகளை கொடுத்தேன் அது புறக்கணித்து விட்டன எங்களுக்கு வேண்டாம் என்று யார் சுமந்து கொண்டார்கள் அந்த பொறுப்பை யார் சுமந்து கொண்டார்கள் இந்த மனிதன் சுமந்து கொண்டான் ஆனால் நன்றி கட்டவனாக வாழ்கிறான் சொல்கிறான் பாருங்கள் சுபான் அல்லா எலும்பில் கோபத்தை வெளிப்படுத்துகிறான் இந்த மனிதன் தனக்கு நன்றி உள்ளவனாக வாழவில்லை என்று அதனால்தான் அவனது அல் குர்ஆனிலே அல்லாஹ் அவனுடைய அருக்கோடைகளை குறித்து சொல்லும் பொழுதெல்லாம் கேட்கிறான் நன்றி செலுத்த மாட்டாயா என்று அல்லாஹ் நமக்கு செய்த அருக்கொடைகளை குறித்து குரானிலே சொல்லும் பொழுதெல்லாம் நன்றி உள்ளவர்களாக மாற மாட்டீர்களா அல்லாவிற்கு இந்த நியாயத்திற்கு நன்றி செலுத்த மாட்டீர்களா என்று கேட்கிறான் அவனது புத்தகம் குரானிலே எல்லா சொல்லுகிறான் والله أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا وجعل لكم السمع والأبصار والأفئدة لعلكم تشكرون الله ونطاين كروري لرند ونرمي أريام لركم ولد ونعي

எதுக்கு கொடுத்தனு அல்லாஹ் அல்லா சுபான அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள் அருண்கொடையின் காரணமாக இரவையும் பகலையும் ஆக்கி இருக்கிறான் நீங்கள் வாழ்வதற்காக உங்களுடைய பருளை நீங்கள் தேடுவதற்காக ல அல்லக்கும் அல்லாவிற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பாருங்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருள் அவனுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோமா அல்லது அல்லாஹ் நமக்கு அவனு நமக்கு கொடுத்த அருள் கொண்டு அவனுக்கே மாறு செய்கிறோமா நான் சொல்வது புரிகிறதா அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருட்கொடைகளை கொண்டு அல்லாவிற்கு நன்றி செலுத்துகிறோமா அல்லது அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளை கொண்டு அவனுக்கே மாறு மாறு செய்கிறோமா ஆனால் அன்பிற்கிணிவுகளே நன்றி செலுத்துதல் அல்லாவிற்கு நான் நன்றி உள்ளவனாக மாற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அல்லாஹுடைய உதவி இருந்தால்தான் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் மாற முடியும்

அன்பிருக்கினவர்களே உங்கள் சகோதரர்கள் உங்கள் நண்பர்களின் மீது நீங்கள் நேசத்தை வெளிப்படுத்துங்கள் நேசத்தை பொழியுங்கள் பாசத்தை காட்டுங்கள் அவர்களை நீங்கள் நேசித்தால் அவர்களிடத்திலே சென்று நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்லுங்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹோ அலைகுவ செல்லம் அவர்கள் முதுடைய கையை பிடித்து சொன்னார்கள் எப்படி இருக்கும் அந்த காட்சி நான் உன்னை நேசிக்கிறேன் சொன்னார்கள் யார் ரசூல் அல்லா யார் ரசூல் அல்லா இன்னிஓகார் நானும் உங்களை நேசிக்கிறேன் சொன்னார்கள் அப்படியா ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபலா தத அன் தகூல ஃபி குல்லி ஸலாத்தின் ரப்பி அஇன்னி அலா zikrik வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக மனம் செய்து கொள்ளுங்கள் இந்த பிரார்த்தனையை சொன்னார்கள் முஆதே நான் உனக்கு ஒன்றை சொல்லிக் கொடுக்கிறேன் நீ எல்லா பருதுடைய தொழுகை முடிந்ததற்கு பிறகும் இந்த துவாவை நீ செய் அல்லாஹிடத்திலே ரப்பி நீ இறைவா எனக்கு நீ உதவி செய் இறைவா நீ எனக்கு உதவி செய் அலா திகிரிக்க உன்னை நினைவுகூருவதற்காக கூறுவதற்காக ஓ உனக்கு நன்றி செலுத்துவதற்காக நல்ல வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக என்ன புரிகிறது இந்த பிரார்த்தனையில் இருந்து நாம அல்லாவிற்கு நன்றி உள்ளவர்களாக மாற முடியாது அல்லாஹுவின் உதவி இல்லாமல் அல்லாவுடைய சொன்னார்கள்

எந்நேரமும் அல்லாஹ் கொடுத்த அழுக்கொடைகளுக்கு அலமது இல்லா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று அல்லாவை புகழ்ந்து கொண்டே இருங்கள் அல்லாஹ் கொடுத்தது என்று மக்களுக்கு வெளிக்காட்டுங்கள் சொல்லுங்கள் எடுத்து சொல்லுங்கள் வெளிப்படுத்துங்கள் செய்து காட்டுங்கள் வெளிப்படுத்தி இறைவன் எனக்கு கொடுத்தது என்று சொல்லுங்கள் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் அல்லாஹ் பொருந்திக் கொள்கிறான் அது மட்டுமல்ல இன் சக்கருத்தும் இல்லை அசீதனுக்கும் நன்றி செலுத்தினால் அதிகரித்துக்கொண்டே செல்லுகிறான் சுஹான் என்பிற்கின அவர்களே தொழுகுங்கள் நோன்பு நோன்புய்யுங்கள் நல்ல அமல்களை அதிகமாக செய்யுங்கள் அல்லாவிற்கு முன்னால் அடிமையாக நன்றி உள்ளவர்களாக நில்லுங்கள் அல்லாவிற்கு மாறு செய்து நன்றி கெட்டவர்களாக மாறிவிடாதீர்கள் அல்லாவிடத்திலே எப்படி மாதி இருக்கிற சுல்லுல்லாகி செல்லாஹோ அலைவு அந்த துவை சொல்லிக் கொடுத்தார்களோ அந்த துவை நமக்கும் சொல்லாகி செல்லல்லாஹு வலைவசல்லம் சொல்லி இருக்கிறார்கள் என்று ஒவ்வொரு துலுகிக்கு பிறகும் தவறாமல் மறந்து விடாமல் மறந்துவிடாமல் அல்லாஹும் இந்த அல்லாவிடத்திலே மனமுருகியவர்களாக கேட்டு இறைவனே எங்களை நீ நன்றியுள்ள அடியார்களாக பெற்றுக்கொள் நன்றியுள்ள அடியார்களாக நன்றியுள்ள அடியார்களில் எங்களையும் நீ சேர்த்துக்கொள் என்று அல்லாவிடத்திலே அவன் கொடுத்த அருக்கொடைகளை நினைத்து நன்றி செலுத்தி வாழுங்கள் அல்லாஹ் இவ்வுலக வாழ்க்கையிலும் மறு உலக வாழ்க்கையிலும் சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் கொடுப்பதாக அவர்களுக்கு வாக்களிக்கிறான் தன் தையுபா சிறந்த வாழ்க்கை அவர்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான் அப்படிப்பட்ட சிறந்த வாழ்க்கையை அடைவதற்கு அல்லாஹ் எனக்கும் मर शीवान